திமிரொன்று பிடிக்கும், அது என் தமிழுக்காய் மட்டுமே இருக்கும். உடலில் ஏறும் முறுக்கெல்லாம் அது என் தாய்மொழிக்கே ஆன செருக்காய் இருக்கும் என முதலில் என் தாய் தமிழை வணங்குகிறேன். எத்தனையோ பள்ளிகள் நாட்டிலே துறப்பு, அதிலே என் வகுத்தாளர் பட்டி பள்ளியே சிறப்பு என இரண்டாவதாக என் பள்ளியை வணங்குகிறேன். அவையோரே, உங்களுக்கும் என் நெஞ்சார்ந்த வணக்கங்கள். வணக்கம். இன்று நான் பேச எடுத்துக்கொண்ட தலைப்பு எங்கள் ஊர் திருவிழா. என்னோட ஊர் மதுரை. எங்க அப்பாவோட வேலைக்காக நான் வகுத்தாரப்பட்டிக்கு வந்திருக்கேன். இருந்தாலும் என்னோட ஊர் மதுரை தான். சிறப்பான திருவிழாக்கள் பல இருந்தாலும் எங்கள் சித்திரை திருவிழா போல வருமா? ஆயிரம் திருவிழாக்கள் அவனில இருந்தாலும் எங்கள் அழகர் திருவிழா போல வருமா? இந்தியாவிலேயே விழாக்கள் நகரம்னு ஒரு இடம் கொண்டாடப்படுது, அதுதான் எங்க மதுரை. எல்லா ஊர்லயும் மூணு நாள், அஞ்சு நாள், ஏழு நாள், ஒன்பது நாள் திருவிழா கொண்டாடுவாங்க. ஆனா எங்க மதுரையில சித்திரை திருவிழா முப்பது நாள் நடக்கும். கொடியேறதுல ஆரம்பிச்சு அழகர் மலர் திருவிழா வரைக்கும் ஒரு மாசம் நடக்கும். ஓடி களைச்ச சொன்ன, தேடி களைச்ச சொன்ன, ஆடி இளைப்பாறே வந்த விழா எங்க மீனாட்சி திருவிழா. சித்திரை மாசம் பூரா எங்க ஊர்ல கொடியும் தோரணமும் குங்குமமும் சந்தனமும் தென்னை மாவிலையும் தெருவெங்கும் பூமணமும் எங்கும் பொங்கும். இன்பம் இன்பம்தான் என்றும் எங்கள் சொந்த சொந்தம்தான், எங்கள் சொந்தம்தான். எங்க மதுரை எங்க மதுரை மக்களோட மனசு மதுரை மல்லிப்பூ மாதிரி வெள்ளை மனசும் நல்ல குணமும் அவங்க கிட்ட மணக்கும். அப்படிப்பட்ட மக்கள் திருவிழா கொண்டாடினா எப்படி இருக்கும்? தேரோட எங்க சீரான மதுரையில ஊரார்கள் கொண்டாடும் வந்த நல்ல திருவிழா. எங்க நாங்க சித்திரை திருவிழாவை ஏன் கொண்டாடுறோம் தெரியுமா? காரணம், எங்க அன்னை மீனாட்சி. மீன் தூரத்துல இருந்து முட்டைய கண்ணாலே பொறிக்குமா, அது போல எங்க மீனாட்சியும் எங்க மதுரை மக்களை கண்ணாலே கண் போல பார்ப்பாங்க. எல்லா அரசர்களும் ஜெயிச்ச பிறகுதான் கொடியேற்றுவாங்க. ஆனா எங்க அரசி மீனாட்சி எடுத்த எடுப்புல இருந்து ஜெயிச்சுக்கிட்டே வருவாங்க. அதனால திருவிழாவும் கொடியேற்றத்தோட தான் துவங்கும். சித்திரை திருவிழாவோட முக்கியமான நிக முக்கியமான நிகழ்ச்சி மீனாட்சி திருக்கல்யாணம், அழகர் ஆத்துல இறங்குறது, தேரோட்டம், இது மூணு தான். இது மூணுமே ரொம்ப விமர்சையா நடக்கும். மீனாட்சி திருக்கல்யாணத்தன்னைக்கு எங்க மதுரையில எல்லா கல்யாண பொண்ணுங்களும் தாலி சரடை புதுசா மாத்திப்பாங்க. அதனால எல்லா அம்மா அப்பாக்களும் அன்பா இருப்பாங்க. அதனாலதான் எனக்கு அந்த திருவிழா ரொம்ப பிடிக்கும். திருவிழா நடக்கிற எல்லா நாளிலுமே பல்லாக்கு குதிரையில பவனி வரும் மீனாட்சி, பவனி வரும் மீனாட்சி, பாண்டியர் சொக்கரிடம் பாச வச்ச ராசாத்தி, பாச வச்ச ராசாத்தி, போடாத வேஷம் பல போட்டாரு சுந்தரர் மீனாட்சி கரப்பிடிக்க நடந்தாரு, பல மேடான பாதைகளை கடந்தாரு. அழகர் ஆத்துல இறங்குற அன்னைக்கு கூடுற கூட்டம் இருக்கே, அப்பப்பப்பப்பா, எள்ளு போட்டா கீழே விழுக இடம் இருக்காது. அப்படி ஒரு கூட்டம். அப்படி அப்படி விழுந்தாலும் எண்ணெயாதான் விழும். அப்படி ஒரு கூட்டம். அழகு சிவனை கும்பிடுற சைவர்களும் விஷ்ணுவை கும்பிடுற வைணவர்களும் ஒற்றுமையா இருப்பாங்க. ஜாதி மதம்ன்று பேதமே இல்லாம ஒற்றுமையா கூடி மகிழ்வாங்க. அன்னைக்கு தலையில எண்ணெய் தேய்ச்சு சீவி முகத்துல பெருசா சந்தன குங்குமம் வச்சு மெரிய பெரிய மீசையோட அழகராவே திரிவாங்க எல்லா ஆண்களும். ஆனா எங்க பொண்ணுங்க சீவி சிங்காரிச்சு பட்டு உடுத்தி பூஞ்சூடி பூவார போட்ட தென்றலா தாவணி போட்ட திருவிழாவா மகிழ்ச்சியா கொண்டாடுவாங்க. எங்க திருவிழா இரவெல்லாம் ஒளி வெள்ளம், பகலெல்லாம் அன்பு வெள்ளம், மகிழ்ச்சி கொண்டாட்டங்கள், மறக்க முடியாத நினைவுகள்னு எங்க திருவிழாவே ஒரு மந்திர திருவிழா. எங்க திருவிழாக்கள் தமிழ் மக்களோட கலாச்சாரம், பாரம்பரியம், பண்பாடு, ஒற்றுமை, மகிழ்ச்சி, நிம்மதி, அன்புன்னு நல்ல விஷயங்களை வெளிப்படுத்துற விழா. மாட்டுக்கும் சீரு உண்டு, பூனைக்கும் மீன் துண்டு, வகுப்புக்கும் விடுப்பு விட்டோம், வறுமைக்கும் விடுப்பு விட்டோம். எல்லாருக்கும் நல்லா வியாபாரம் நடக்கும், எல்லார் கையிலையும் பணம் பெரளும், எல்லார் வீட்டுக்கும் சொந்தக்காரங்க வருவாங்கன்னு எல்லா அம்மாக்களும் பலகாரம் சுட்டு தூக்குச்சட்டிக்குள்ள அடுக்க ஆரம்பிச்சிருவாங்க. எங்க அம்மா சுட்ட பலகாரத்தை அவங்களுக்கே தெரியாம அள்ளி அள்ளி அவுக்கு அவுக்குன்னு திங்க எனக்கு பிடிக்கும். எங்க அம்மா பார்த்தும் பார்க்காத மாதிரி நடிப்பாங்க, அது அவங்களுக்கு பிடிக்கும். எங்க அப்பா எனக்கு புது துணி வாங்கி தருவாங்க, அது ரொம்ப அழகா இருக்கும். அதனாலதான் எங்க மீ எங்க அண்ணன் மீனாட்சியை எனக்கு ரொம்ப பிடிக்கும். தேரோட்ட அன்னைக்கு எங்க ஊரே ஜெகஜோதியா இருக்கும். எல்லார் ஊர்லயும் தேரு தரையில தானே ஓடும். ஆனா எங்க மதுரையில மட்டும் தேரு மக்கள் வெள்ளத்துல ஓடும். வண்ண வண்ண பூமாலைகள், குஞ்சலங்கள், பட்டு சேலைகள், துண்டுகள் கட்டி அசஞ்சாடி வர்ற தேருல அழகரும் மீனாட்சியும் சொக்கரும் மகிழ்ச்சியா பவனி வருவாங்க. மகிழ்ச்சியா பவனி வருவாங்க. தேர்ல கட்டியிருக்க வடக்கயிறு, சங்கிலி கயிறை புடிச்சு மக்கள் இழுப்பாங்க. ஊர் கோடி தேர் இழுக்கிறதுனா இதுதான். நாலு ரத வீதிகள்ல தேர் ஓடும். தேர் போற வழியெல்லாம் பந்தல் அமைச்சு தேர் இழுக்கிறவங்களுக்கு நீர் மோர், பானகம், சர்பத்து கொடுப்பாங்க. பட்டிமன்றம், பாட்டு, இசை, நடனம், நாடகம்னு எல்லாம் நடக்கும். கலைகளை கலைகளை கொண்டாடும் விழா எங்கள் சித்திரை திருவிழா. ஒற்றுமையை ஏற்படுத்தும் விழா எங்கள் சித்திரை திருவிழா.